ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதாவது முயற்சி வீரியத்துக்கு அதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இந்த சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாலே உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களே தவிர குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. கடுமையாக உழைக்கணும். ராசிநாதனும் சூரிய பகவான், அதனால் இப்படித்தான் இருக்கணும். ஒரு இராணுவத்தில் இல்லை போலீஸ் இல்லை ஏதாவது ஒரு அரசியல் இல்லை ஏதோ ஒரு அரசாங்கத்துறை பெரிய லெவலில் பேசணும், நிறைய நல்லது பண்ணணும், எல்லாருக்கும் நிறைய நம்மளும் சம்பாதிக்கணும், அப்படி தான் நினைப்பீங்களே தவிர குறுக்கு வழியில் அப்படி போய் சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க.
அந்த வகையில் இந்த simma rasi நேயர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் மூன்று பத்துக்குடைய அதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்தார். பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுத்தார். வேக வேகமாக வேலை செய் அப்படின்னு. சுறுசுறுப்பாக இருந்தால் காசு, இல்லைன்னா கிடையாது போ ஆ அப்படின்னார். நீங்களும் சுறுசுறுப்பாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க, உயர்வுகள்லாம் இருந்தது, ரைட்டு. இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அருமையாக லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஏன்னா எப்போவுமே வந்து கஷ்டப்படுறவன் கஷ்டத்துலேயே இருக்க மாட்டான். ஒரு நேரம் அவனுக்கு ஒரு தூக்கு அப்படி வரும், அப்போ அவன் வந்து ஒரு உயர்வான நிலைமைக்கு வருவான். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, கஷ்டத்துலேயே இருக்கோம்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா தசாபுக்தி எப்படி, என்ன ஏது. ஏன்னா சில தசைகள் பார்த்திங்கன்னா பத்தொம்பது வருஷம், பதினெட்டு வருஷம், பதினாறு வருஷம் அப்படிலாம். சில தசைகள் பார்த்திங்கன்னா ஆறு வருஷம், பத்து வருஷம், ஏழு வருஷம், கரெக்டாக? அப்போ தசாபுக்தி பார்க்கணும். அப்போ தான் வந்து உங்களோட கஷ்டங்கள், உங்களோட பிரச்சனைகள் தெரியும். இது கோச்சாரம். இந்த இருபத்தி நாலு நாட்கள் இப்போ லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார், ஒரு உயர்வுகளை கொடுக்க போகிறார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி. நீங்கள் கேட்கலாம், குடும்பத்தில் என்ன சுவாமி உயர்வு? குடும்பம் உயர்வாக இருந்தால் தாங்க உங்களை மதிக்கணுங்க. குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை மதிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். மாட்டு வண்டியில் ரெண்டு மாடும் கரெக்டாக போனால் தான் இல்லறம், இல்லைன்னா ஒத்த மாட்டு வண்டி என்னதான் இருந்தாலும் அந்த ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி வராது வேகம். ரெண்டு பேர் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா குடும்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குழந்தைய கொண்டு போய் பெரிய கான்வெண்ட்டில் சேர்ப்பாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்னு. லட்ச ரூபாய்னாலும் ஈஸியாக கட்டிடுவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு நாட்கள் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எல்லாத்துலேயும் விருத்தியை கொடுப்பார். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு கல்யாண யோகத்தை உண்டு பண்ணிவிடுவார். அதே சமயம் எடுக்கிற காரியங்களில் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பார், நன்னா வேலை செய் அப்படின்னு. அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கும், உங்களோட மனசு சந்தோஷமாக இருக்கும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு கேட்க காசு இருக்குது, பேங்க்கில் காசு இருக்குது.
ஆனால் ஒரு வாங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை, இப்போ உங்களுக்கு அமையும். அதேமாரி உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையின் மூலம் சில நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த வில்லங்கங்கள் குறையும். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், எதிர்பார்த்த வருமானம் சரிங்க, ஏன்னா நான் இந்த வேலையை செஞ்சு முடித்தேன், இன்னும் பணம் வரல, அது வந்துடுச்சு, ரைட், அது ஓகே. எதிர்பாராததுங்கிறது எப்படிங்க? எப்போவோ நீங்கள் ஒரு வேலை செஞ்சு முடிச்சிருப்பீங்க, அந்த உண்டான ஒரு வரவு உங்களுக்கு வரலை. அவங்க இதோ தரேன் இதோ தரேன்னு சொன்னவங்க விட்டுட்டாங்க, நீங்களும் மறந்துட்டீங்க, அது இப்போ வரும். ஆக சில நன்மைகள் எதிர்பாராத விதத்திலும் உங்களுக்கு கைகூடும். இந்த நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னதான் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு கேது இருந்தாலும், எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும், அதாவது இதுக்குத்தான் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி ரொம்ப அற்புதமாக பேசப்படுறது. முன்னாடியெல்லாம் சுக்கிர பகவான் பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. முக்கியமாக இந்த குரு ராகு கேது, ராகு கேது கூட கிடையாது, குரு சனி இந்த ரெண்டு தான். அடுத்தது தான் ராகு கேது வந்தது. இப்போ சுக்கிர பகவான் சூரிய பகவான் பெயர்ச்சி எல்லாமே போடுறோன்னா எதுக்காகன்னா நம்மளோட வாழ்க்கை இப்படி மாறிண்டே இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃபே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போல் ஒரு நாளாக இருக்குது இல்லை இல்லை. ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கீங்க, ஒரு நாளைக்கு துக்கமாக இருக்கீங்க, ஒரு நாளைக்கு வேக வேகமாக வேலை செய்கிறீங்க, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டல்லடிச்சு போகிறீங்க, கரெக்டாக? அதேமாதிரி நீங்கள் சிறுவர்களாக இருந்திருக்கீங்க, சிறுமிகளாக இருந்திருக்கீங்க, திடீர்னு அப்படியே வளர்றீங்க. அப்படியே எல்லாருக்குமே வந்து ஒரு வளர்ச்சி, மாற்றங்கள் மாற்றங்கள் எவ்வளவு வேணாலும் நம்ம ஏற்றுக்கலாம், ஆனால் ஏமாற்றம் தான் கூடாது. அந்த ஏமாற்றத்தை தணிக்கிறதுக்கு தான் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி. அந்த வகையில் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து எட்டு குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் ஜீவனாதிபதி வந்து உட்காரும்போது பெரிய விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல், நினச்சி பார்க்க முடியாத ஒரு சில வேலைகள் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணம் அற்புதமாக நடக்கும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்வீர்கள். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கா இல்லையா பாருங்க. மருத்துவ செலவுகள் குறையும். கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக simma rasi நேயர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான இருபத்தி நாலு நாட்கள்.
இந்த இருபத்தி நாலு நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவக்கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வந்து வெள்ளை கலரில் துணி வாங்கி கொடுத்துட்டு வாங்கோ. வெள்ளை கலரில் துணி வாங்கி கொடுத்துட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் இந்த இருபத்தி நாலு நாட்களும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.